விடுகதைகள் valar tamil ஆறு. எங்கள் அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அவள் யார்? எங்கள் அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அவள் யார்? விடை தீக்கரி அல்லது அடுப்புக்கரி. எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன? எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன? விடை விக்கல். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ளத் துணியில்லை, அவன் யார்? நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணியில்லை, அவன் யார்? விடை சிலந்தி. ஊசி போல் இருப்பான், உலகையே எரிப்பான், அவன் யார்? ஊசி போல் இருப்பான், உலகையே எரிப்பான், அவன் யார்? விடை தீக்குச்சி. பூ பூப்பது கண்ணுக்குத் தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்குத் தெரியாது. பூ பூப்பது கண்ணுக்குத் தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்குத் தெரியாது, அது என்ன? விடை வேர்க்கடலை அல்லது நிலக்கடலை. இளமையிலே பச்சை, முதுமையில் சிவப்பு, குணத்தில் எரிப்பு, அது என்ன? இளமையில் பச்சை, முதுமையில் சிவப்பு, குணத்தில் எரிப்பு, அது எது? விடை மிளகாய். இரு கொம்புகள் உண்டு மாடல்ல, வேகமாய் ஓடும் மானுமல்ல, கால்கள் உண்டு மனிதனும் அல்ல, அவன் யார்? இரு கொம்புகள் உண்டு மாடல்ல, வேகமாய் ஓடும் மானும் அல்ல, கால்கள் உண்டு மனிதனும் அல்ல, அவன் யார்? விடை மிதியுந்து. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன? கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன?
விடை நிழல். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அவன் யார்? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அவன் யார்? விடை வெண்டைக்காய். ஒற்றைக்கால் பந்தலில் ஊரெல்லாம் தங்கலாம், அது என்ன? ஒற்றைக்கால் பந்தலில் ஊரெல்லாம் தங்கலாம், அது என்ன? விடை ஆலமரம். விடுகதைகள் சிலவற்றையும் அதனுடைய விடைகளையும் அறிந்து கொண்டோம். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.